நிறைய பேர் இந்த கோல்டு டைம் வந்துருச்சு, கிளைமேட் மாறிடுச்சுனாலே இந்த முகவாதம் மாதிரி வர ஆரம்பிக்குங்க. அதாவது இப்படி வந்து கோணிட்டு போயிடுவாங்க. இப்படி கோணிட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் உங்களுடைய முகத்துல வரக்கூடிய நரம்பு சப்ளை கரெக்டா வரலன்ற அர்த்தம். இது எதனால எல்லாம் வராது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நரம்பு வந்து மூளையில இருந்து இங்க வரும். ஸோ இந்த இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த இடத்துல சப்ளை இருக்காது. அதே போல மூளையில இந்த நரம்பு அழுத்துற மாதிரி கட்டிகள் இருக்கு, காதுல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் இந்த நரம்பு அதை அஃபெக்ட் ஆகும். இப்போ இந்த பகுதி தான் அஃபெக்ட் ஆயிருக்குன்னா இந்த சைடு தான் கோணையா தெரியும். அதனால நமக்கு இந்த சைடு தான் முகவாதம் வந்திருக்குன்னு நினைச்சிருப்போம். அதுதாங்க தவறு. ஆக்சுவலா இந்த பக்கம் முகவாதம் வந்து இந்த தசைனால நல்லா சிரிக்கவோ இல்லை வந்து கண்ணை மூடவோ இதெல்லாம் பண்ண முடியாது. ஸோ நம்ம பேஷண்ட்டு முதல்ல பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாக்டர் கிட்ட போய் காமிச்சிடுங்க. ஸோ அவங்க எதனால இது வந்திருக்கு, கட்டினாலையா இல்லை இன்ஃபெக்ஷன்னாலையான்னு டயக்னோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா இந்த கண் இருக்கு இல்லையா, கண் பகுதியை வந்து நீங்கள் லைட்டாக கை கழுவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி இந்த மேல் புருவம் இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா தூக்கி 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 கீழே விடணுங்க. அதே போல் இந்த வாய் பகுதி நல்லா வேலை செய்யாதனால நீங்கள் இப்படி பிஞ்ச் பண்ணணும். அதே போல் வாயில நல்லா பலூன் வச்சு ஊதணும். ஏன்னா வாய் வந்து அவங்களால க்ளோஸ் பண்ண முடியாது. இப்போ இந்த மாதிரி ஊத சொன்னோம்னா இந்த நார்மலாக இருக்கிற பக்கம் ஊத முடியும், ஆனால் இந்த பக்கம் அவங்களால ஊத முடியாது. ஏன்னா இந்த தசை வந்து வேலை செய்யல. அதனால அவங்கள வந்து நல்லா ஊதி ஊதி பலூன் எல்லாம் கொடுக்கலாம், இல்லை வந்து கூழாங்கல் மாதிரி வச்சுட்டு வாயில வந்து நாக்கை வந்து நல்லா சொல்லட்ட சொல்லலாம். முதல்ல வந்து கண்ணில் வந்து தூசி எதுவும் படாமல் பார்த்துக்கணும். ஏன்னா கண்ணில் வந்து ஓப்பனில் இருக்கும் போது இதனுடைய நீர் சத்து கம்மியாயிடும். அதனால வந்து ட்ரைனஸ் அதிகமாகும் போது இன்ஃபெக்ஷன் வரதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ கண்ணை வந்து முடிஞ்ச அளவுக்கு க்ளோஸ் பண்ணியே வைக்கணும். அதே போல் வாய் பகுதி முகப்பகுதிகளுக்கெல்லாம் எவ்வளோ அசைவு நம்மளால கொடுக்க முடியுதோ அதை வீட்டில இருந்து கண்டிப்பாக கொடுக்கணுங்க. இதை பற்றி டீட்டெயிலாக ஒரு லாங் வீடியோ போடுறேங்க, அதையும் பாருங்க. அதில் கிளியர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன், என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன்.